வணக்கம், வணக்கம். வாக்கியம் அமை. ஏன், ஏன், ஏ இன், ஏன். நீ ஏன் படிக்கல? படிக்க சொன்னல, ஏன் ஏன் படிக்கல கேட்குறோம்ல, அதான் ஏன். சரியா? நீ ஏ இன் ஏன் படிக்கல? ப டி இ க ல படிக்கல. ஏன் படிக்கல? அது ஏன். அடுத்தது, நீ ஏன் கடைக்கு வரல? நீ ஏன் கடைக்கு வரல? அப்ப ஏன் வருதா? வாக்கியம் அமைச்சு எழுத தெரியணும். நீ ஏ இன் ஏன் கடைக்கு கா டை இ கு கடைக்கு வரல வ ர இல் ல வரல. நீ ஏன் கடைக்கு வரல? இப்போ ஏன் அப்படின்னு ஒரு சொல் கொடுக்கும்போது வாக்கியமா எழுத தெரியணும். வேற வேற சொல்லலாம். சரியா? நீயா யோசிச்சு எழுதணும். சரியா? Thank you.